கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு சிலையோட மதிப்பு பலாயிரம் கோடி ரூபாய். ஆனா அந்த சிலையை வருஷத்துல 364 நாள் நீங்க பார்க்கவே முடியாது. ஏதோ ஒரு ரகசியத்துக்காக அதை சந்தனத்துல மூடி மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த சந்தனத்தை எடுக்கிற அன்னைக்கு மட்டும் அந்த சிலை ஒரு விதமான ஒளியை வெளிப்படுத்துது. அது சிலையா இல்ல ஏதோ ஒரு ஏலியன் டெக்னாலஜியா? மண் முந்துண்டோ மங்கை முந்துண்டோ, அதாவது இந்த உலகம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் பிறந்துடுச்சான். 3000 வருஷமா அங்க ஒளிஞ்சிருக்கிற அந்த மர்மம் என்ன? வாங்க பார்க்கலாம். நாம ஊர் ஊரா போய் பழமையான கோயிலை தேடுறோம். ஆனா ராமநாதபுரம் பக்கத்துல இருக்கிற இந்த Uthirakosamangai கோயில் இருக்கே, இது நம்ம கற்பனைக்கும் எட்டாத பழசு. ராவணனே இங்க வந்து தவம் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்கன்னா பாருங்களேன். கல்வெட்டுகளை ஆராய்ஞ்சா இது 3000 வருஷத்தையும் தாண்டுது. சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல, அங்க இருக்கிற அந்த ஒரு விஷயம் தான் மொத்த உலகத்தையுமே ஆச்சரியப்பட வைக்குது. இங்கதான் மேட்ரே இருக்கு. உலகத்திலேயே விலை மதிப்பற்ற மரகத கல்லாலான 6 அடி உயர நடராஜர் சிலை இங்க மட்டும்தான் இருக்கு. ஆனா ஏன் இதை எப்பவும் மூடி வச்சிருக்காங்க? நீங்க நினைக்கிற மாதிரி திருட்டு போயிடுங்கிறது மட்டும் காரணம் இல்ல. மரகதங்கிறது ரொம்ப மென்மையான கல்லு. ஆனா அதுக்குள்ள அபாரமான அதிர்வுகள் இருக்குமா. ஒரு சின்ன சத்தப்பட்டா கூட அந்த கல் வெடிச்சிடும்னு சொல்றாங்க. அதனாலதான் இடி சத்தம் கூட கேட்காத அளவுக்கு இந்த சிலையை பாதுகாக்கிறாங்க. அந்த சந்தனம் வெறும் பூச்சி இல்ல, அந்த சிலையோட பவரை கட்டுப்படுத்துற ஒரு கவசம். நம்ப முடியுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மரகத கல்லை எப்படி விரிசல் இல்லாம 6 அடியில செதுக்குனாங்க? இன்னைக்கு இருக்கிற லேசர் டெக்னாலஜியால கூட இது கஷ்டம். அங்க இருக்கிற சித்திர சபைக்குள்ள போனா அந்த காலத்து இன்ஜினியரிங் உங்களை தலை சுத்த வைக்கும். அங்க இருக்கிற தூண்கள்ல இருக்கிற யாழி சிலையோட வாய்க்குள்ள ஒரு கல் உருண்டை இருக்கும். அதை நீங்க உருட்டலாம், ஆனா வெளியே எடுக்க முடியாது. அந்த கல்லை உள்ள எப்படி வச்சாங்க? வெல்டிங் பண்ணாங்களா இல்ல கல்லை அப்படியே உருக்குனாங்களா? இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு பெரிய கேள்விக்குறி. மர்மங்களை தாண்டி இங்க போனா மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்னு வர்றவங்க கோடி பேரு. நாகதோஷம், கல்யாண தடை, வாரிசு இல்லாம இருக்கிறவங்க இங்க வர்றத ஒரு கடைசி நம்பிக்கையா நினைக்கிறாங்க. அந்த கோயிலோட அதிர்வுகள்ல ஏதோ ஒரு மேஜிக் இருக்குன்னு மட்டும் புரியுது. அது அறிவியலா இல்ல ஆன்மீகமாங்கிறது உங்களோட பார்வை. இவ்வளவு மர்மங்கள் இருக்கிற இந்த கோயில் ஏன் இன்னும் உலக தேசத்துல சேரல? வரலாற்றில் இது மறைக்கப்பட்டிருக்கா இல்ல நம்ம தான் இதை கவனிக்காம விட்டுட்டோமா? நீங்க அந்த மரகத நடராஜர் நேர்ல பாத்திருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. டாடா, பாய் பாய்.